இல்லை, ஏன்னா அவர் அதுல சொல்லியிருந்த வாசகம்னா ஓநாயும் ஆட்டையும் கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு அவர் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, ஆனா ஒரு மறைமுகமான ஒரு இதுல சொல்லியிருக்காரோ அப்படிங்கிற கேள்வி.
மறைமுகமாக ஓமை எழுதுறதுக்கு அவர் வந்து இறுதி ஊர்வலத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அங்கிருந்து தள்ளி விட்டு அவமானப்படுத்தினாங்க. சட்டமன்றத்துல தன்னுடைய சேலையிலிருந்து முடிய வரைக்கும் முடிச்சு பண்ணும்போது மீண்டும் முதலமைச்சராக தான் வருவேன்னு ஒரு குறிக்கோளோட வந்தவங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எடப்பாடி பழனிசாமியோட முழு உருவத்தை அமித்ஷா, மோடி, முக்கியமான யாரெல்லாம் இவருக்கு உதவி பண்ணாங்களோ அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் வந்து ஒரு
தமிழ்நிறம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் அதிமுக ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த Nanjil Kolappan அவர்கள் நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு முதல்ல அம்மையார் jayalalitha அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ எப்படி இருக்கு இந்த நாள்? இல்லை உங்களோட அதிமுக தொண்டர்கள் எல்லாருக்குமே ஒரு ரொம்ப
அதாவது இன்னைக்கு எங்கே பார்த்தாலுமே அதிமுகவுக்கு ஒரு உற்சாகமான நாள். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாளுங்கும் போதே மக்களுக்கு ஒரு உற்சாகம் வந்துடும். தமிழ்நாட்டிலே நீங்கள் தொண்டர்கள் மட்டும் இல்லைனாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மனசுலேயே இன்னைக்கு நிறைஞ்சிருக்கிற ஒரு இரும்பு இரும்பு பெண்மணினா புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
ம் ம்
அது யாராலையும் மறக்க முடியாது. இன்னைக்கு இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய புகழ் மறையாது, மங்காது. அம்மா அவர்கள்
ஏன்னா அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்களுடைய உரை கூட ரொம்ப ஃபேமஸாக இப்போ வரைக்குமே சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. யாராலையும் அதிமுகவை அழிக்கவே முடியாது, அது இருக்குங்கிறது அந்த ஒரு பேச்சு இருக்கும்.
அழிக்க முடியாது.
அது இப்போ வரைக்குமே சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரல் ஆகிட்டு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில அவங்களுடைய பேச்சு இருக்கும், அதிமுகவை யாராலையுமே அழிக்க முடியாதுன்னு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய நிலையில. பட் ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலையில அதிமுக அப்படி இருக்கான்னு பார்த்தா இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அணி அணியாக பிரிஞ்சிருக்காங்க. ஓபிஎஸ் நீங்க ஒரு பக்கமா இருக்கீங்க, டிடிவி தினகரன் அவங்க ஒரு பக்கமா இருக்காங்க, சசிகலா ஒரு பக்கமா இருக்காங்க, இந்த பக்கம் எடப்பாடியார்கிட்ட தான் கட்சியே இருக்கு அப்படிங்கிற பேச்சுக்கள் எல்லாமே இருக்கு. அவங்களுடைய கனவு நினைவாயிருக்கா, இல்லை அவங்களுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி சமதள மக்கள்கிட்ட இருக்கு.
அதாவது
ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கும் போதும் இந்த இயக்கம் வந்து தனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் தொடரணும்னு நினச்சி தான் இந்த இயக்கத்தை தொடங்கினார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு உருவாக்குனார். அவர் உருவாக்கும் போதே அந்த உயிலே எழுதினார்.
ம்
தொண்டர்கள் எண்பது சதவீதம் கொண்ட தொண்டர்களால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் தான் இந்த இயக்கத்தை வழி நடத்தணும். அப்படி உங்களுக்கு உள்ள ஒரு பிரிவினை உருவாகப்பட்டு கட்சியே கலைக்க வேண்டிய, அதாவது கட்சி சிதறி போச்சுன்னா இந்த கட்சியை கலைச்சிருங்க, இந்த கட்சிக்கு வரக்கூடிய சொத்துக்கள் அத்தனையுமே ஊனமுற்றோர், அதாவது மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு போய் சேரணும் ங்கிற ஒரு அதுலேயே வந்து தன்னுடைய உயிலே பதிவு செஞ்சு அந்த உயிரை வந்து தன்னுடைய சொத்து கூடாலே பத்திரப்பதிவு செஞ்சவராகவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ம் ம் ஓகே ஓகே
அப்போ எவ்வளவு ஒரு நீண்ட தொலைநோக்கு பார்வையில இந்த கட்சி நாளைக்கு இதுக்காக சண்டை போடுவாங்க, பிரச்சனைகள் வரும், இந்த பிரச்சனையினால இந்த கட்சியை வச்சு போராடுவாங்க, நான் உருவாக்குனது மக்களுக்காகவும் தொண்டர்களுக்காகவும் இந்த உருவாக்கப்பட்ட கட்சி, இந்த கட்சியை வச்சு பிரச்சனைகளை உருவாக்கிடக்கூடாதுன்னு நினைச்சு தன் மறைவுக்கு முன்னாலே திட்டமிட்ட தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ம்
அந்த கழக கட்டமைப்பு இன்னைக்கு சிதறப்பட்டு இருக்கு, நான்கு அணியா இருக்கு, அஞ்சு அணியா இருக்குன்னு சொல்லும் போது மிக மிக மனவேதனையில தான் நாங்கள் இந்த அம்மாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம். ஏன்னா இந்த பிப்ரவரி இருபத்தி நாலு அம்மாவுடைய பிறந்த நாள் அன்னைக்காவது நல்ல மனம் படைத்து நல்ல குண நல்ல குணத்தோட மீண்டும் ஒரு புத்து புத்துயிர் பெற வேண்டும் அதிமுக, எல்லாரும் கழக தொண்டர்கள்லாம் ஒருங்கிணைக்குவாங்க ங்கிற ஒரு எண்ணத்துல இருந்த இடத்துல, அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த சாலி தாலி சட்டியை கொண்டு வந்து போட்டு உடைச்சி நாசமா போ, நான் கட்சியை சேர்க்கவே மாட்டேன், பிரிவினையே படுத்துவேன்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து செய்தியில ஒரு படுபாதகமான ஒரு சூழ்நிலையை பரப்புரை பரப்புரையா எழுதி பரப்புரை பரப்பிட்ட இன்றைய அபகரிப்பு பொதுச் செயலாளர் சொல்லி இருக்கிற எடப்பாடி பழனிசாமியின் ஆணவம், திமிரு, அதுல என்னென்ன வாசகங்கள் இருக்கோ அத்தனைக்கும் அடக்கமானவர் பழனிசாமி. இந்த கழகத்தை பிரிச்சிருக்கிறார். அது இன்றைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிறந்த நாள் நாள்ல அத்தனை தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமியை வசைப்பாடாத ஒரு தொண்டனும் தமிழ்நாட்டு மக்களும் இன்றைய பிறந்த தினத்துல அவர் வசைப்பாடி கொண்டுதான் இருக்கிறோம்.
ம் இல்லை, ஏன்னா அவர் அதுல சொல்லியிருந்த வாசகம்னா ஓநாயும் ஆட்டையும் கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு அவர் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, ஆனா ஒரு மறைமுகமான ஒரு இதுல சொல்லியிருக்காரோ அப்படிங்கிற கேள்வி.
மறைமுகமாக ஓமை எழுதுறதுக்கு அவர் வந்து கம்பர் ராமாயணத்தை எழுதிய சேக்கிழார் இல்ல, நல்லா புரிஞ்சுது, அவர் வழியில சொல்றேன்.
ம்
அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு தகுதியை தராதரமற்ற ஒரு மனிதர்ங்கிறத நேற்றைய புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வாழ்த்து செய்தியில பண்ணும்போது அது வந்து அவருடைய தராதரம் என்ன, ஒரு மனிதனுடைய தராதரம் என்னங்கிறத அந்த ஒரு வாழ்த்து செய்தியில, அதாவது கட்சி அதிமுகவோட ஒரிஜினல் கட்சி, திராவிட இயக்க பாரம்பரியத்துல வந்தவங்க கண்டிப்பா மறப்போம் மன்னிப்போம்ங்கிறது அண்ணாவுடைய கொள்கையை ஏற்றவங்க எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும், இது அற்ப பதவிக்காக இந்த கட்சியை உடைக்கிற ஒரு பழனிசாமியை போல ஒரு பச்சை துரோகியை நாங்க எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
ம் ஆனா அதுல வந்து ஏன்னா இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் அவர்களும் பார்த்தா இன்னைக்கு சென்னையில வந்து கலந்துக்கல. ஏன்னா jayalalitha அம்மையார் அவர்களுடைய இந்த பிறந்தநாள் இருக்கு, அவங்க ஏன்னா அவங்க அமரர் ஆயிட்டாங்க அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு வாட்டியுமே எல்லா அமைச்சர்களுமே வந்து கலந்துக்குவாங்க. முன்னாள் அமைச்சர்கள்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே, அது ஆளுங்கட்சியாக இருந்தால் எல்லா அமைச்சர்களும் இருப்பாங்க, எதிர்கட்சியாக இருந்தால் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே கலந்து. ஆனால் இன்னைக்கு வந்து முக்கியமான ரெண்டு அமைச்சர்கள் இல்லை எடப்பாடி தரப்புல இருந்து பார்க்குறப்போ. தங்கமணி கலந்துக்கல, அப்புறமா செங்கோட்டையன் அவர்கள் கலந்துக்கல. இதை எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்?
சார்? அதாவது அவங்க கூட விரக்தி, கொங்கு பெல்ட்டு, கொங்கு எனது பெல்ட்டு, கொங்குல ஒண்ணுமே இல்லை, கொங்குல ஜெயிக்க முடியல.
ம்
எடப்பாடி பழனிசாமி தான் வசிக்கும் பகுதியில ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல அதிமுக.
ம்
அங்க வந்து திமுக, அங்க திமுக கவுன்சிலர் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆனா மீண்டும் வெற்றி வாகை சூடுன்னு சொல்றாரு. ம்
தான் வசிக்கிற இருப்பிடத்துல ஒரு கவுன்சிலரை கொண்டு வர்றது கூட துப்பு இல்லாத பழனிசாமி கிட்ட எப்படி சார் தலைமை ஏற்பாங்க? நீங்களே யோசிங்க. அது அண்ணன் செங்கோட்டையன் காலம் தாழ்ந்து எடுத்திருக்காரு, நல்ல முடிவு எடுக்கணும்.
ம்
இப்படியே வந்து உட்கார்ந்து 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 அமைதியா இருந்துட்டு நம்ம பதில் சொல்லாம இருந்தோம்னா தொண்டர்கள் உங்க மேலே வெறுப்படைவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட காலம் தான். மக்கள் எதிர்பார்க்கிறது எடுத்தோம் அடிச்சோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தூக்கி போட்ட பத்தே நாள்ல தன்னுடைய இயக்கத்தை உருவாக்கி காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களோட. புரட்சி தலைவருடைய இறுதி ஊர்வலத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அங்கிருந்து தள்ளி விட்டு அவமானப்படுத்தினாங்க. திரும்பி மீண்டும் எதிர்கட்சி தலைவராக அவங்க வந்து உருவாகி வந்தாங்க, எதிர்கட்சி தலைவராக வந்தாங்க. சட்டமன்றத்துல தன்னுடைய சேலையிலிருந்து முடிய வரைக்கும் முடிச்சு பண்ணும்போது மீண்டும் முதலமைச்சராக தான் வருவேன்னு ஒரு குறிக்கோளோட வந்தவங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதுபோல இந்த இயக்கத்துல ரத்த ஊறி இருக்கிறவங்க தான் அதிமுக தொண்டை. இந்த ரத்த ரத்தத்தை ரத்த சோகம் பிடிச்சவன் எவனுங்க கிடையாது.
இல்ல
ஆனா எடப்பாடி பழனிசாமி போல பேச்சுக்கு தாளம் தொட்டி போட்டுட்டு போற அண்ணன் செங்கோட்டை அண்ணனா இருக்கட்டும், அண்ணன் தங்கமணியா இருந்தாலும் சரி, விரக்தி வெளிப்படுத்துங்க. இன்னைக்கு தொண்டர்கள் காத்துட்டு இருக்காங்க
இல்ல இதுல செங்கோட்டையன் அவர்கள் தான் ஓப்பனாவே சொன்னவங்க. இன்னைக்கு கூட அந்த நிகழ்வுகள்ல கலந்துக்கல அப்படின்னு இருக்கிறப்போ செங்கோட்டை ம்
சார். கலந்துக்கிடல, எடப்பாடி பேரை சொல்ல மாட்டாரு.
ஆமா
போ அந்த அந்த ஒட்டி இருக்கப்பட்ட எந்த போஸ்டர்லயும் எடப்பாடி படமே இல்லை.
ம்
இதுக்கு பிறகு வேற என்ன வேணும்? அவர் வாய் திறந்து எடப்பாடி
பட் ஏன் ஏன் இன்னும் அதிகாரப்பூர்வமா வந்து உங்க ஓபிஎஸ்ல உங்க அணியோட இணையலாம், இல்ல டிடிவி தினகரன் அவங்களோட இணையலாம், இல்ல தனியாவே வந்து நம்ம நம்ம எல்லாரும் ஒண்ணு சேரலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் அவருக்கு எது தடுக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவரு அவரு அவர் ஒன்று சேரணுங்கிற குறிக்கோள்ல தான் இருக்காரு சார். அதுல எல்லாருமே அவருக்கு அவர் வந்து கட்சி பிளவுபட்டு இருக்கணும், அண்ணன் ஓபிஎஸ் தள்ளி வைக்கிறது இதெல்லாம் சரியில்லைங்கிறது அவருக்கு தெரியும்.
ம் ஏன்னா ரொம்ப பழைய, ரொம்ப சீனியர் அவர். ம் ம் ஓகே, முன்பில் இருந்து.
உண்மை இருந்த தெரியும்.
ஓகே.
அவர் அந்த பொதுக்குழுல நடந்துகிட்டது நீங்க அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமே அவருக்கு வந்து ஒரு சீனியர் அவருக்கு நடக்கிறது.
ம் ம் ம்
ஆனா எடப்பாடி தன்னுடைய அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒருத்தரை வந்து இந்த மனமாற்றம் பண்றத சூழ்நிலை பணமாற்றத்துல மனமாற்றத்தை பண்ணி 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 எல்லாரையும் அமைக்க வச்சுட்டு இருக்கிறதுனால இவங்கெல்லாம் வாய் திறக்க முடியல.
ம் ம்
இவங்கெல்லாம் பணத்துக்கு அடிமையான ஆட்கள் இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. இவங்கெல்லாம் வந்து பாசத்துக்கு ஒரு கட்சியோட வளர்ச்சிக்கு அடிமைப்பட்டு போறவங்கள வழியா செங்கோட்டை அண்ணன்கிட்ட வந்து பணத்தை காட்டி அடிமையாக்க முடியாது.
ம் பட் எது இல்ல?
நல்லா புரிஞ்சுங்க, பதவி காட்டி அடிமையாக்க முடியாது. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்களே அவருக்கு பதவி கொடுக்காமலே வச்சிருந்தாங்க.
ம்.
ஆனாலும் கட்சி தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருந்தவர். நல்லா புரிஞ்சிருங்க, எந்த பதவியும் கொடுக்கல, மந்திரி பதவி கொடுக்கல, அம்மா எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாலும் வெற்றி பெற்று கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. ம்.
அதனால எனக்கு மந்திரி பதவி தரலையேங்கிற ஒரு ஆதங்கத்துல வெளிப்ப வெளிப்பட்டவரும் கிடையாது.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஆனா இன்னைக்கு அதனாலதான் பணத்துக்கு ஆசைப்படாத ஒரு மனிதர். அவர் வந்து கட்சி நலனை கருத்தில் கொண்டு அமைதியா பயணிச்சார் அவங்க கூடால.
ம். ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமியோட ஆணவ போக்கு மிகவும் மோசமான சூழ்நிலையில போயிட்டு, இதை பார்க்கும்போது அவர் விரக்தி அடைகிறாரு. ஆனா இன்னைக்கு காசு பணத்தை கொடுத்து அவருக்கு எதிராகவே பேச வைக்கிறதுக்கு கூட எடப்பாடி பழனிசாமியால முடியும் ங்கிறதுனால அவர் அமைதி காக்குறார்.
ம்.
இந்த பணம் பாதாளம் போய் சேருന്ന மாதிரி அதை அந்த பணத்தை கொடுத்து பத்து பேரை விலைக்கு வாங்கி அண்ணன் செங்கோட்டையனையே தரக்குறைவான விமர்சனங்கள் பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி துணிஞ்சிட்டாருனாலதான் அண்ணன் செங்கோட்டையன் அமைதியா போயிட்டு இருக்காரு.
இல்ல, இவ்வளவு தூரம் எடப்பாடி, ஏன்னா கட்சிக்குள்ளாரே சலசலப்பு எழும்ப ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் ஆரம்பிச்சு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா கொங்கு பகுதியில இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு அமைச்சர்கள் இங்க கலந்துக்கல அப்படின்னா இவ்வளவுக்கு பின்னாடியும் எடப்பாடி பின்னால் இருந்து அவரை இயக்குவது யார்? ஏன்னா கொங்கு பகுதியிலே அங்க வெடிக்க ஆரம்பிச்சு, நீங்க சொல்ல மாதிரியே பார்த்தா கொங்கு பெல்ட் அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லுவாங்க. அங்கேயே இப்ப சலசலப்பு வந்துட்டுனா அவர் பின்னால இருப்பது யார்?
சார், அதாவது எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது முழு அவர் சந்திரமுகியா மாறுற மாதிரி முழுசா திராவிட இயக்கத்தின் கைப்பாவையா மாறிவிட்டார். அவருக்கு வந்து தம் மேல இருக்கிற வழக்குகள், பிரச்சனைகள், நீங்க நான்கு ஆண்டு காலம் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் எத்தனை எடப்பாடி பழனிசாமியை பற்றி பட்டியல் போட்டு கவர்னர்கிட்ட எல்லாம் கொண்டு போய் கொடுத்தாரு. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கை எடுப்பேன்னாரு. இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை.
ம்.
அதனால இந்த ஒரு ஆறு ஏழு மாசம் வரைக்கும் இவர் வேலை எடுக்காம தேர்தல் வருது, நடவடிக்கை எடுத்துடக்கூடாதுங்கிறதுனால இந்த கட்சியை நான் உடச்சே வச்சுக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவே திரும்பி வாங்கங்கிறதுக்காக பச்சை கொடி காட்டி கொண்டு இருக்கிறது தான் பச்சோந்தி பழனிசாமின்னு.
ம். பட் ஆனா இன்னைக்கு வரைக்குமே எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டத்துல பிறந்தநாள் விழால வந்து பேசும்போது கூட என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஆட்சியில ரொம்ப அதிகமான வன்முறையெல்லாம் அதிகரிச்சுட்டு அப்படிங்கிறத பயங்கரமா யார் இந்த சார் எல்லாமே அவங்க தானே பண்ணியிருந்தாங்க.
அது மேலோட்டமா பேசிட்டு இருக்காரு.
அப்படி இருக்கிறப்போ
நீங்க மேலோட்டமா பேசிட்டு இருக்காரு. என்ன இப்போ அண்ணாமலை எல்லாம் பேசுற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு வீதிக்கு வர சொல்லுங்க பார்ப்போம், வர சொல்லுங்க பார்ப்போம், வர மாட்டாரா?
ம். இல்ல நீங்க சொல்ற இல்ல திமுக வைக்கக்கூடிய
சார் யார் அந்த சார் யார் அந்த சார்னு கேட்டாரு.
ம்.
சட்டமன்றத்துல ஒரு முதல்வர் எழும்பி விளக்கம் கொடுக்குறாரு.
ம்.
விளக்கத்தை கொடுத்த பிறகு நானும் ரவுடிதான் மாதிரி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்தார். நம்ம பார்க்கும்போது கேலி கூத்தாதான் இருந்து. ஏன்னு கேட்டா பெரிய ஆளுமை ஆளுமைன்னு காட்டுறதுக்கு.
ம். ம்.
அது திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்த தொலைக்காட்சிகளும் ஒளிபரப்பையும் விட்டு திமுகவுக்கு எதிராக அண்ணா திமுக தான் வேற எந்த கட்சியும் இல்லைங்கிறத காட்டுறதுக்காக இவரை பில்டப் பண்ணி விட்டாங்க.
ம்.
ஏன்னா இது வந்து பேஸ்மெண்ட் வீக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவரை பில்டப் பண்றாங்க திராவிட முன்னேற்ற கழகமும்.
ம். ம்.
நம்ம அதை பார்க்கிறோம்.
ம்.
அதே அந்த இடத்துல அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இருந்தா அவருடைய கருத்து வேற, செயல்பாடு வேற, அனுபவங்கள் வேற. ஆள தெரியாதவனை கொண்டு வந்து முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இவங்களை எதிர்கட்சி தலைவர் இன்னொருத்தர இன்னொரு கோமாளியை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு அவன் எதிர்கட்சி துணைத் தலைவர்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவரையும் துணைத் தலைவரையும் வச்சுக்கிட்டு திராவிட இயக்கம் ஆட்சி பண்ற போது தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் வேடிக்கையாக தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ம். இல்லை, இதை திமுகவினர் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பின்னாடி இன்னுமே இருக்கிறது பாஜக தான் இருக்கு, அவங்க சொல்றது படிதான் அவர் வந்து நடந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
சார், பாஜக வந்து இவரை நம்புறாங்க, ஈரோடு கிழக்கு தொகுதியில நம்புனாங்க, ரெட்டையில சின்னத்தை வாங்கி கொடுத்தாங்க, இவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சாங்க.
ம்
இந்த பெங்களூர் தேர்தலில் உதவி பண்ணுவாருன்னு காத்திருந்தாங்க.
ம்
அங்கேயும் இவர் வந்து கல்தா கொடுத்துட்டாரு, வேண்டிய உதவி பண்ணல.
ம்
ரெண்டாவது, நாடாளுமன்றத்தில் கூட்டணி வைக்கலாம்னு நினைச்சுதான் அவங்க ஈரோடு கிழக்கு தொகுதியில ரெட்டையில சின்னத்தை வாங்கி கொடுத்தாங்க.
ம்
அங்கேயும் துரோகம் பண்ணிட்டாரு, ரெட்டையில கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அந்த நேரத்துல பிஜேபி ரெட்டையில சின்னத்தை கொடுக்குனா இவர் வந்து பார்த்தீங்களா, நான் வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கல, அதனால என் சின்ன சின்னத்தை முடக்கிட்டாருன்னு சொல்லி இவர் நடிச்சிருவாருன்னு சொல்லி சின்னத்தையும் கொடுத்து கொடியும் கொடுத்து அண்ணா ஓபிஎஸ் அவர்களை சு சுயேட்சையா நின்னுங்கன்னு சொல்லி பிஜேபி கேட்டது கேட்டுக்கொண்டு இந்த எடப்பாடி பழனிசாமி எத்தனை தொகுதி ஜெயிக்காருன்னு பார்த்தா ஏழு நா ஏழு நாடாளுமன்ற தோல்வி, டெபாசிட் காலி, எல்லாம் படுதோல்வி ஆகிட்டார். இனி இந்த கட்சிக்கும் கொடிக்கும் இந்த சம்பந்தம் இல்லாதவர் பழனிசாமிங்கிறத பிஜேபி புரிஞ்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமியோட முழு உருவத்தை அமித்ஷா, மோடி, முக்கியமான யாரெல்லாம் இவருக்கு உதவி பண்ணாங்களோ அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் வந்து ஒரு தராதரமற்ற மனிதர், நம்பிக்கை அல்லாதவர், நம்பிக்கை உரியவரே அல்ல ங்கிறது இவருக்கு துரோகம் தான் இவருக்கு முக்கியம்.
ம்
இவர் பச்சை துரோகிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் எப்படி சார் பிஜேபி தூக்கி மடியில வச்சு கொஞ்சுவாங்க? அப்படிப்பட்ட அண்ணாமலையை இவர் பார்த்து தற்குறி சொன்னாரு சார். அதை விட வேற என்ன சார், பிஜேபி இவங்களை நம்புதா, பிஜேபி இவரை வச்சு ஆட்டி படைக்குதா? அது பிஜேபிக்கு இந்த வேலையே கிடையாது சார். பிஜேபிக்கு நான் இப்பவும் தெளிவா சொல்றேன், தமிழ்நாட்டில் எத்தனை சீட் எடுக்க முடியும்னு பிஜேபி மாநில தலைவருக்கும் தெரியும், அகில இந்திய அகில இந்திய தலைவர்களுக்கும் தெரியும்.
அமித்ஷா வரைக்கும். ம்
தமிழ்நாட்டில் இவ்வளவு தான் எடுக்க முடியும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க திராவிட இயக்கம் வேறொன்று இருக்கு. உங்களுக்கு மத்திய அரசு காங்கிரஸை வெளியேற்றுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்ட அந்த திராவிட இயக்கங்கள்ங்கிறது தெரியும். அதனால அங்கங்க புற்றுசலா திராவிட இயக்கங்கள் பரவி இருக்கும்போது நீங்க இந்த பாரதிய ஜனதாவோ காங்கிரஸோ ரெண்டுமே தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆள முடியாது சார்.
ம் ம்
அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுல நல்லா புரிஞ்சிருங்க. அதை விதை விதைச்சு தலைவரே வந்து அந்த காலத்துல காங்கிரஸ் அவர்கிட்ட எத்தனை பாடல்கள், எத்தனை கருத்துக்கள், எத்தனை படங்கள்ல கொண்டு வந்து காங்கிரஸ் விரட்டி அண்ணாவை ஆட்சியை நிறுவி திரும்பி அது வழியா வந்தவர் தான் கருணாநிதி. அதுக்கப்புறம் அதுல இருந்து அவர் வெளியில வந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா திமுக. இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கைப்பாவையா இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தோட கைப்பாவையா செயல்படார்.
இல்லை, இப்போ நிறைய பேர் அமைச்சர்கள் எல்லாருமே உள்ள சலசலப்பு வர ஆரம்பிச்சுட்டு அப்படிங்கிறப்போ நீங்க வேற கேஸ் வேற நடந்துட்டு இருக்கு இரட்டை இலை சின்னம் சம்பந்தமா. இந்த மாதிரி ஒரு சமயம் வரப்போ ஒரு சின்ன முடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கு, எல்லாருக்குமே ஒரு பெரிய களம் ஒண்ணு காத்துட்டு இருக்குங்கிறப்போ சின்னம் முடக்கப்பட்டால் என்ன ஆகும்?
சரியான நேரத்துல சரியான அதாவது குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாடி தேர்தல் கமிஷன் உள்ள நுழைஞ்சிருக்கு.
ம்
இதுவரைக்கும் எந்த நீதிமன்றத்து வழக்கிலையும் தேர்தல் கமிஷன் உள்ள நுழையல.
ம்
அந்த தேர்தல் கமிஷன் இதுவரைக்கும் அதே மாதிரி உரிமையல் நீதிமன்றத்திலையும் இதே எடப்பாடி பழனிசாமி உரிமையல் நீதிமன்ற வழக்கு இருக்கு, உரிமையல் நீதிமன்ற வழக்கு இருக்குன்னா அந்த உரிமையல் நீதிமன்ற வழக்கு அபிடவிட் எப்ப தாக்கல் பண்ணார்?
ம்
பதிவு பண்ணி தாக்கல் பண்ணிருக்கோம்ல, எப்போ போட்டது?
ம்
நீதிபதி ஜெயச்சந்திர சார் இருக்கு முன்னாடியே நம்ம உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தான் அங்க வந்து நீதிபதி ஜெயச்சந்திர சார் தீர்ப்புக்கு வந்தோம். அப்பவுமே நீ வந்து இடைக்கால மனுக்கு போனவர் அன்னைக்கே அபிடவிட் பண்ணிடுறோம். கழிஞ்ச ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் பிரகாரம் தான் இவர் போய் இடையூட்டு மனு போட்டார்.
ம்
இடையூட்டு மனுல அழகா பொதுச் செயலாளர் போட்டோன்னா தூக்கி அடிச்சிட்டாரு ஜட்ஜி. நீ இணை ஒருங்கிணைப்பாளர் வா, நீயே பொதுச் செயலாளர் சொன்னா நான் எதுக்கு அங்க உட்கார்ந்துட்டு இருக்கணும்னாரு.
ம்
தூக்கி போட்டு இப்போ நீதிமன்ற உரிமையல் நீதிமன்றத்துக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன போயிருக்காரு? இணை ஒருங்கிணைப்பாளராக போயிருக்காரு. இதை தான் தேர்தல் கமிஷன் பார்ப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் காலாவதி ஆகவில்லை என்கிறதா நீதிபதி ஜெயச்சந்திர சாரோட தீர்ப்பு.
ம் ம்
அந்த தீர்ப்புக்கு இது வரைக்கும் யாரும் இடைக்காலம் கேட்டு போகல, அதுக்கு எந்த இடைக்கால தீர்ப்பும் வரல.
ஓகே.
நல்லா புரிஞ்சிருங்க. பொதுக்குழு செல்லுமா பொதுக்குழு செல்லாதா? பொதுக்குழு தீர்மானம், பொதுக்குழு செல்லும்னா பொதுக்குழு தீர்மானம் செல்லும். இதுதான் போயிருக்க ஒழிய ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி காலாவதி ஆகிவிட்டதா? இல்லை.
ம்
அதுதான் நீதிபதி ஜெயச்சந்திர சாரோட தீர்ப்பு. அந்த தீர்ப்பு நிலுவையில இருக்கிறது. அதை தேர்தல் கமிஷன் கையில் எடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர். அவர் கையில இரட்டை இலை சின்னமும் கட்சியும் கொடியும் வரும்.
ஓகே. இல்ல அதுக்கு முன்னாடி ஒரு இல்ல சின்ன முடக்காது.
சின்னம் முடங்காது
ஆனா அதுக்கு முன்னாடி அந்த ஒருங்கிணைப்பு வேணும் இல்லையா?
சார்.
அது ம்
ஒன்னே ஒண்ணு சார், சின்னம் எடப்பாடி கையில இருக்கும்போது கட்சி நான்கா இருக்கு.
ம்
அதே சின்னம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோட வந்தா கட்சி ஒருங்கிணை. ஒரே வார்த்தை.
இல்ல இதே ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறப்ப டிடிவி தனியா பிரிஞ்சு வந்தாரு இல்லையா?
ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் வந்து எடப்பாடி வேண்டாம், திருமதி சசிகலா அம்மா வேண்டாம், தினகரன் வேண்டாம், இல்ல யாரும் இவங்கெல்லாம் யாருமே வேண்டாம்னு சொல்லக்கூடிய நபர் அல்ல.
ம் ம் ம்
நல்லா புரிஞ்சுருங்க. அத்தனை பேரையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து புரட்சி தலைவி அம்மா காலத்துல இருந்து அத்தனை பேரையும் அவர் ஒருங்கிணைச்சு அந்த வரணும் சொன்னா இந்த ரெட்டை இலை சின்னம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கையில வந்தா மட்டும்தான் நடக்குமே ஒழிய இல்லாம யார் இந்த கட்சி வந்து பிரிவினையை நோக்கி தான் போகும்
ம் பட் ஓபிஎஸ் அவர்கள் தான் இன்னமும் வந்து பாஜகவோட தான் இணைஞ்சு இருக்காரு அப்படிங்கிற ஒரு, ஏன்னா பாஜகவோட இருக்கிறது எடப்பாடி அணியில இருக்கக்கூடிய நிறைய தொண்டர்களுக்கும் சரி, ஓபிஎஸ் அவர்கள் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் சரி, பா நம்ம வந்து பாஜகவோட வேணா தொடர்புல இருக்கலாம், பட் இணைப்பு கூட்டணி அப்படிங்கிறது வேண்டாம்னு சொல்லுவாங்க இல்லையா?
சார். சார், பாஜக கூட தேசிய ஜனநாயக கட்சிகள் ரெண்டு தான் இருக்கு. ஒன்று காங்கிரஸ், ஒன்று தேசிய இது பாரதிய ஜனதா கட்சி.
ம்
இப்போ வந்து இப்போதைக்கு ஒரு மாபெரும் தலைவர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை இல்லை.
ம்
நமக்கு ஒரு தேசிய கட்சி ஆதரவு தேவை. அந்த தேசிய கட்சி ஆதரவு அதாவது இந்தியாவில் எத்தனையோ நாடுகள், அதாவது மாநிலங்கள் ஆண்டு கொண்டு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலேயே ஆண்டுட்டு இருக்கு. இப்போ தற்சமயம் கூட டெல்லியை கைப்பற்றி டெல்லியில ஆண்டுட்டு இருக்கு. அவங்க கூட நம்ம கூட்டணி உறவு தான் வைக்கிறோம்.
ம்.
அவங்க கொள்கை வேறு, நம்ம கொள்கை வேறு.
இல்ல அதை அதை காங்கிரஸோட வைக்கலாம் இல்லையா? அதுக்கு சொல்ல வர.
காங்கிரஸ் தான் திமுக கூட இருக்க. நீங்க என்ன அடிச்சாலும் நான் திமுக விட்டு வரமாட்டேன்னு சொல்லி இருக்கும்போது நம்ம எப்படி செய்ய முடியும்? நாங்க காங்கிரஸ் கூட வைக்க மாட்டேன்னு நாங்க சொல்லலையே.
ம்.
என்ன அடிச்சாலும் என்ன பண்ணினாலும் நான் திமுக கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற காங்கிரஸ் எப்படி நீங்க கூப்பிட முடியும்?
ம். இல்ல இப்ப இந்தியா கூட்டணிக்குள்ளார இருந்தா அது வந்து எல்லாம் அவங்களுக்குள்ளாரே இருக்கும். இப்ப என்ன கம்யூனிஸ்ட் பார்த்தோமே ஆனால் மத்தியில இருக்கிறப்போ மோடி எதிர்க்கும் போது அவங்க எதிர்க்கிறாங்க. ஆனா உள்ளார வர்றப்ப ராகுல் வந்து இங்க இல்ல, இங்க போட்டிக்கு வர வேண்டாம் அப்படின்னு அந்த கருத்து வேறுபாடுல இருக்காங்க இல்லையா?
சார் கம்யூனிஸ்ட் சொல்லுவாங்க சார், கம்யூனிஸ்ட்னா களியக்காவிளை தாண்டியாச்சுன்னா காங்கிரஸை எதிர்த்துட்டு இருப்பான்.
அந்த மாதிரி இருக்கலாம். ம்.
களியக்காவிளை உள்ள, அதாவது கன்னியாகுமரி பார்டர் களியக்காவிளை தாண்டியாச்சுன்னா காங்கிரஸ் திட்டுவாப்புல.
ம். ம். ஆமா.
அதே களியக்காவிளை பார்டருக்கு இந்த பக்கம் வந்தா காங்கிரஸ் ஆயிடுச்சு ஓட்டு போடுவாங்க. இதுதான் கம்யூனிஸ்டோட நிலவரம்.
ம். ஓகே.
கம்யூனிஸ்ட் அண்ணா திமுக ஒன்னா, நல்லா புரிஞ்சுங்க.
ஓகே.
அதனால கம்யூனிஸ்ட் கூட அதாவது அந்த மாதிரி ஒரு பாரபட்சம் பார்க்க முடியாது.
ம். ம்.
காங்கிரஸ் தன்னுடைய கொள்கைக்கு திராவிட இயக்கங்கள், இப்ப நான் ஒண்ணு சொல்லுவேன், இருமொழி கொள்கையை பத்தி பேசுற திராவிட இயக்கங்கள் இன்னைக்கு காங்கிரஸ் என்ன சொல்லுது இருமொழி கொள்கைக்கு பத்தி?
ம். ம்.
அதுக்கு திரா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒத்து போகுமா?
இல்ல போகாது.
போகாதுல்ல.
ஆமா.
அங்க ஏன்னு கேட்டா அவங்க மத்திய ஆட்சி, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வழியிலேயே ஒன்றிய ஒன்றிய ஒன்றியத்தை ஆளணும்னு நினைக்கிறவங்க.
எஸ். ம்.
அவங்களுக்கு எப்படி கட்டுப்பட்டு போவாங்க? அவங்க இருமொழி கொள்கை வேணுங்காங்களா, மும்மொழி கொள்கை வேணும்பாங்களா? மும்மொழி கொள்கை தான் காங்கிரஸ் கடைபிடிக்கும்.
ம்.
அப்புறம் திமுக அது எகென்ஸ்டான, அதுக்காக கூட்டணி வைக்காம இருக்காங்களா? வைக்கிறாங்களா?
எஸ்.
அதாவது கூட்டணிங்கிறது ஒரு போர்க்களம்.
ம்.
தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய போறது ஒற்றை தலைமையில ஒரே ஒரு முதல்வர். அங்க கூட்டணி அரசு கிடையாது. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இதுதான் கொள்கை. அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில ஒரு கூட்டணி அமையும்.
ம்.
அந்த கூட்டணியில பாஜகவுக்கு ஒரு இருபது சீட்டு, நடிகர் விஜய் வந்து அவருக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டோ இல்லைன்னா ஐம்பது சீட்டு கூட விஜயகாந்த் கூட கொடுக்கலாம், இருக்கிறத பொறுத்து.
ஓகே. ம்.
அது ஒரு சர்வே எடுத்து எத்தனை சீட்டு வந்தா அவர் ஜெயிக்கணும் அவரே அவங்களுக்கே தெரியும். இப்ப நடிகர் விஜய் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்று ஜெயிக்க முடியுமானா அவருக்கு கேள்விக்குறி, நடக்காது.
ம். ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்று ஜெயிக்க முடியுமானா அது ஒரு கேள்விக்குறி தான், முடியாது. இருநூத்தி முப்பத்தி நாலுல பாஜகவும் ஜெயிக்க முடியாது, நடிகர் விஜய் ஜெயிக்க முடியாது. ஆனா அதிமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தனிச்சு ரெட்டையில நின்று ஜெயிச்ச கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் கூட கிடையாது.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே ரெட்டையில சின்னத்தை நிப்பாட்டி விட்டு வெற்றி வெற்றி கண்ட ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
அது அதிமுக ரெட்டையில சிம்பிள், நல்லா புரிஞ்சிருங்க. அவங்க களத்தை களத்தை பார்த்தவங்க. அப்படி இருந்த போல அந்த களத்துல கூட நீங்க சொல்லலாம், இத்தனை நூத்தி முப்பத்தஞ்சு சீட்டு தானே சார் வந்தது, நீங்க கேட்கலாம்.
ம். ஆமா.
நாப்ப நாடாளுமன்றத்துல முப்பத்தொன்பதுலயும் ரெட்டையில சின்ன வெற்றி பெற்று வந்ததுல, அப்போ அத்தனை தொகுதியும் வெற்றி பெற்றது தானே இது.
ம்.
நல்லா புரிஞ்சிருங்க.
ஓகே.
களம் இருநூத்தி முப்பத்தி நாலு ரெட்டையில சின்னம், நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி இவங்க பரப்புரை பண்ண முடியாது. பாஜகவும் நின்று ஃபெயிலியூர் ஆகி போச்சு, மற்ற கட்சிகளும் நின்று ஃபெயிலியூர் ஆகி போச்சு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இதுவரைக்கும் கூட்டணி இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் நின்னதே கிடையாது. நல்லா புரிஞ்சிருங்க. இன்னைக்கு ஆளுகிற ஆட்சி கூட நின்னதே கிடையாது. நாளைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில இந்த ரெட்டை சிம்பிள் கிடைச்சி கொடியும் கிடைச்சுன்னா அவர் ஒரு கூட்டணி அமைப்பார்.
ம்.
நடிகர் விஜயை சந்திச்சு பேசுவார். ஒரு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அன்னைக்கு அண்ணாமலை இருந்தாருன்னா அவர் சந்திச்சு பேசுவாங்க. அதுக்கு அது பிறகு அண்ணன் டிடிவி தினகரன் அண்ணன் இருக்காரு.
ம்.
நீங்க அப்படியே தேமுதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி வரும். இந்த கட்சி பலமா இருக்கிறத பொறுத்து அங்க திராவிட இயக்கத்துல இருக்கிற கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்டா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு பிளவுபட்டு வரலாம், கொள்கைக்கு மாறா இருக்கு சொல்லி வரலாம்.
ம்.
அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரும்.
ம்.
ஆனா சின்னம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கைக்கு வந்தாதான் நாளை இந்த திராவிட இயக்கத்தை மாற்றுறதுக்கு ஒரு பெரிய சக்தியாக அதிமுக உருவாகும். தொண்டர்கள் ஒருங்கிணைவார்.
இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்களும் jayalalitha அவங்களுடைய இல்லத்துல போய் சந்திச்சு பிறந்த நாளுக்காக அந்த நிகழ்வுல வந்து பங்கு பெற்றிருக்காங்க. இதை பாக்குறப்போ அவங்க ஒருவேளை கூட்டணிக்கான இது ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி இதை எடுத்துக்கலாமா, இல்ல அவர் தனிப்பட்ட விருப்பம் பேர்ல போயிட்டு வந்தார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்?
இல்லை, அவரு பக்கத்திலேயே இருக்கிறாரு. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வீட்டு இல்லத்தின் அருகே இருக்காரு.
ம். ம்.
அவங்களுடைய உறவினர் வந்து ஜெய் தீபா அவர்கள் அழைச்சிருக்காங்க.
ஜெயதீப் அவங்க.
அழைப்பு ஏற்று ஒரு மரியாதை நிமித்தமாக சென்ற போது தான் அவருடைய பேட்டியை நான் பார்த்தேன்.
ஆம்.
மரியாதை நிமித்தமாக போய் மரியாதையை வழங்கி வந்திருக்காரு.
ம்.
இதுல வந்து அரசியல் ஒன்றும் இல்லை. அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நடிக்கவே போயிட்டாரு.
ம்.
அதனால அரசியல் வந்து ஒன்றும் இல்லை. அவருக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கு, இந்த ரெட்டையில சின்ன முடங்கிடக்கூடாது.
ம்.
அவரே ஒரு திருமதி ஜானகி அம்மையாருடைய அந்த இவங்க வச்சிருக்க பாராட்டு விழால அவரே பேசியிருக்காரு.
ம். ஆமா, ஆமா.
அதனால அவருக்கும் ஒரு அவருக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க பாரத பிரதமராக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ராகுல் காந்தியா இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டு முதல்வராகவே இருக்கட்டும், நீங்க எடுத்துருங்க, அதிமுக அழியக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க.
ஆமா, அது திமுகவினர் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒண்ணாதான்.
எல்லாருக்குமே சொல்றாங்க. திமுக இருக்கிறவங்க அதான் சொல்றேன்ல, நான் திராவிடத்தை முன்னேற்ற கழக தலைவர் இல்ல, நீங்க தமிழக முதல்வராக கூட எடுத்துருங்க, அவரோட மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்க, அவர் சொல்லுவார் அதிமுக எங்களுக்கு ஒரு வலிமையான எதிர் எதிர்கட்சியா அமையணும்னு ஆசைப்படுவாங்க ஒழியா அழியணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. நீங்க எங்க வேணாலும் போங்க, பட்டி தொட்டி கிராமங்கள், டீ கடை, எங்க வேணாலும் போங்க, அங்க போனா எப்ப அதிமுக அழியோட. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆணவம் மிக்க மனுஷன், அந்த ஆளாதான் கட்சி அழியுது. இந்த வார்த்தை எல்லாருக்குமே இருக்கு, நல்லா புரியுதா?
ம்.
அதுக்கு புறமும் எடப்பாடி பழனிசாமியை அழியக்கூடாதுன்னு நினைக்கிற திமுக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு போர்வை போட்டு மூடி வச்சிருக்காருங்கிறதான் தெரியல. அதை சீக்கிரமா கொடநாடு வழக்கை தட்டி விட்டாலே நடக்கிற உண்மையான விஷயங்கள் எல்லாம் அம்பலத்துக்கு வரும். தொண்டர்களால விரட்டடிக்கப்படுவார். இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி அவங்க கெட் அவுட் இங்க கெட் அவுட் சொல்ற மாதிரி கழகத்தை விட்டு கெட் அவுட் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி தொண்டர்கள் விரட்டி அடிக்கிற காலம் வரும். இன்றைய புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் அனைவரும் எடுக்கிற சபதமே get out Edappadi Palaniswami.
Okay, உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நேரத்தில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.
வணக்கம் வணக்கம்.